தொழிலால் கிடைக்கக்கூடிய பண வரவுகள் என்பது அதிகமாகும். சொத்துக்கள் என்பது கிடைக்காமல் போகிறது. திருமண யோகங்களை கெடுக்கிறார். உங்களுக்கு ப்ரமோஷனே கொடுக்காம ரொம்ப நாள் வரட்டடியாக வச்சுருப்பாங்க, அதெல்லாம் சரியாகும். மாடிப்படிக்கட்டு ஏறும்போது ஜாக்கிரதையாக இருங்க. கீழே உடஞ்சி கை காலை சிராச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனுடைய உச்சம் என்பது என்ன பலன்களை தரப்போகிறது? பத்திலே சூரியன் உச்சமடைகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி உச்சமடைந்து பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்திலே ரெண்டு கூடிய உச்சமடையும் பொழுது என்ன ஆகிறதுனா, தொழிலால் கிடைக்கக்கூடிய பண வரவுகள் என்பது அதிகமாகும். எதுவுமே பண வரவு அப்படிங்கிறது தொழிலால் கிடைக்கக்கூடிய பண வரவு. நான் ஒரு ஒரு வேலை பண்ணுறேன், அந்த வேலையினால எனக்கு நிறையா வருமானம் கிடைக்குது, அந்த வேலையினால எனக்கு நிறைய வருமானம் கிடைக்குதுன்னா அதுதான் கடகராசிக்காரர்களுடைய பலன்கள். கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் பணம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும். இது வரைக்கும் இந்த கடை ரொட்டேஷன் ஆனதே இல்லை. ஒரு நாள் நீங்கள் ஃபைன் மார்னிங் தூங்கி எந்திரிக்கிறீங்க, வீட்டு ஹாலில் வந்து உட்காந்து பார்த்தா ஒரே மிஷின் சத்தமாக இருக்குது. நீங்கள் உங்கள் மனைவிட்ட கேட்குறீங்க, என்ன ஒரே மிஷின் சத்தமாக இருக்குது? நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஆர்டர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்னது நமக்கு நமக்கு கூட ஆர்டர்லாம் வருமா, நமக்கு கூட நல்ல விஷயங்கள் எல்லாம் வருமா போன்ற ஒரு அதிசயங்கள். ரொம்ப நாளாக ஓடாமல் இருந்த மிஷின் இப்போ அதிசயமாக ஓடுது. அப்படி இந்த தொழில் வளத்தினால எதிர்பார்த்திருந்த ஆர்டர், எக்ஸ்போர்ட் ஆர்டர், எதிர்பார்த்திருந்த ஒரு சம்பவம் போன்றவை நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம மனதிற்கு கிடைக்கிற மகிழ்ச்சி. ரெண்டு கூடையவன் பத்தாம் வீட்டில் வரும் பொழுது, தனஸ்தானாதிபதி தொழில்காரக தொழிலுடைய இடத்தில் இருக்கும் பொழுது பணவரவு, எதிர்பார்த்த வரவு என்பது கிடைக்கிறது. அதே நேரத்திலே செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைகிறார். வக்கரம் பெற்ற செவ்வாய் ஐந்து கூடிய யோகாதிபதி பன்னிரெண்டில் மறைகிறார். அஞ்சுன்னா என்ன? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், சொத்து, இது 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 சம்பந்தப்பட்ட கிரகம் வக்கரம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது சொத்துக்கள் என்பது கிடைக்காமல் போகிறது. சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, நமக்குன்னே ஒரு ஏழரை வம்பிழுத்துட்டு வருது, நமக்குன்னே ஒருத்தன் வழக்கு போடுறான், நமக்குன்னே ஒரு பிரச்சனை வருது, இதெல்லாம் சரியா, இதெல்லாம் நடக்கும். இந்த பெட்டிஷன் போடுறது, இந்த சொத்தை விற்கக்கூடாதுன்னு நீங்கள் இந்த ஸ்டே வாங்குறது போன்றவையெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைவன் பன்னிரெண்டாம் வீட்டில் வக்கரம் பெறும் பொழுது ஐந்தாம் இடமாகப்பட்ட இறை நம்பிக்கை, பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம் போன்றவையெல்லாம் வக்கரம் பெறுகிறது. நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க சார், என்னன்னே தெரில, ஒரே டிஸ்ட்ராக்ஷன், குழந்தைய என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, குழந்தைய வளர்க்க முடியல, நல்லா டாப்பராக இருந்தது குழந்தை, முன்ன மாதிரி இல்லை இப்போது. அந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுகிறார்? ஏழாம் பார்வையாக செவ்வாய் ஏழாம் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். செவ்வாய் நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்த்து விவாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண யோகங்களை கெடுக்கிறார். அதே நேரத்திலே உச்சம் பெற்ற சூரியன் ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, அடுத்த லெவல் ப்ரமோஷன், இதெல்லாம் இந்த சூரியன் தரும் அற்புத பலன்கள். ரெண்டு கூடிய சூரியன் உச்சம் பெற்று நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது ப்ரமோஷன் தேடி வருகிறது. நான் வந்து இந்த இந்த படிப்பு முடிச்சிட்டேன்னா நான் ஃபாரின்ல ஜெயிப்பேன், இந்த படிப்பை முடிச்சிட்டேன்னா எனக்கு அமெரிக்காவில் நல்ல ரெகக்னைஸ்டு வேலை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும் போன்றவையெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு அவருடைய பாதகாதிபதியுடைய வீடு அது. அம்மா வந்து ரொம்ப குடைச்சல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அம்மாவுக்கு எனக்கு டேர்ம் செட் ஆகலை, அம்மா ஒரு மாதிரி மனசில் வச்சுருக்காங்க, நான் ஒரு மாதிரி மனசில் வச்சுருக்கேன், இதெல்லாம் சரியாகும். கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தை சனி பார்ப்பதால் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட குயரிஸு போன்றவையெல்லாம் சரியாகும். உங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷனே கொடுக்காம ரொம்ப நாள் வரட்டடியாக வச்சுருப்பாங்க, அதெல்லாம் சரியாகும். நாலுங்கிறது வீடு மாடு மனை மட்டுமல்ல, நாலுங்கிறது வந்து உயர்கல்வி உயர் பதவியும் கூட. ப்ரமோஷனே ப்ரமோஷன் லிஸ்ட்லேயே நீங்கள் இருக்க மாட்டீங்க, அதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் யார் தரும் நற்பலன்கள்? சூரியன் தரும் நற்பலன்கள். ஏன்னா சூரியன் உங்களுக்கு ரெண்டு கூடியவர். கடன் கொடுத்த இடங்கள்லாம் பணம் வசூலாகும். எங்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்து வச்சிருக்கீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு பணம் வசூலாகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பணம் வசூலாகும். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்களுக்கு பணம் வசூலாகும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ச சூரியன் தரும் நற்பலன்கள். வேற என்ன நற்பலன்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும் சூரியன் தரும் நற்பலன்கள் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். நுழைவுத் தேர்வுகள் எழுதுறவங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன், ஜிட்டு தேர்வு எழுதுறேன், கேட்டு தேர்வு எழுதுறேன், நீட்டு தேர்வு, அது மாதிரி என்ன தேர்வு எழுதுறீங்களோ அந்த தேர்வுகளில் வெற்றி. இந்த ஏப்ரல் மாதம் என்பது பல தகுதி சுற்றுகளுக்கான மாதம். இது எல்லா தகுதி சுற்றையும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபுல்லாக நீங்கள் தான் பாஸ் பண்ணுவீங்க. கவலையே படாதீங்க, நீங்கள் ஜெயிக்க போறீங்க. ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி உச்சமாகும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் மேன்மை போன்றவை கிடைக்கும், நிம்மதி போன்றவை கிடைக்கும், ஃபேமிலி லைஃப்பில் சந்தோஷம்.
எல்லாம் ஏற்படும். தனவரவு என்பது பல இடங்கள்லேருந்து தனவரவு வரும் வரும். இதெல்லாம் யார் தருகிறார்கள்? ரெண்டு கூடிய சூரியன் தருகிறார். அப்பாவோட உடல்நிலையில பெரும் மாற்றம். அவரே வந்து அம்மாவை பார்க்குற அம்மாவோட உடல்நிலையை மாற்றம். அப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக அவங்கள பிளஸ் பண்ண போகிறாங்க. They both become very blessed and they both become உங்களை ஆசீர்வாதம் பண்ண போகிறாங்க. அப்பா அம்மாவை பிரிஞ்சு ஹாஸ்டலில் இருக்கீங்க, அப்பா அம்மாவை பிரிஞ்சு வெளியூர்களில் இருக்கீங்கன்னா திரும்பி ஊருக்கு வந்து நீங்கள் ஒன்றா சேர போகிறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த சந்தோஷமான ஒரு மாதமாக இருக்கும். ஆனால் பிள்ளைகள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து குடிவன் பன்னிரெண்டில் மறைகிறான். படிப்பு விஷயத்தில் மாடி படிக்கட்டு ஏறும்போது ஜாக்கிரதையாக இருங்க. கீழே உடஞ்சி கை காலை சிராச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஸோ கடகராசிக்காரர்கள் be careful on your every steps. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்ட். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.